ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் இருக்கக்கூடியவர் குரு. இப்படிப்பட்ட குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இல்லாத அளவிற்கு துணிச்சலும் தைரியமும் வீரமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. பொருளாதாரம் ரீதியாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொண்டு சரளமான பணப்புழக்கங்கள் இந்த தருணத்தில் ஏற்படும். உங்களுடைய கையில் எப்போதும் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அபரிமிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. ஏனெனில் தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான பண தன லாபங்களை அதிகரித்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. குருவின் அதிசார உச்சம் காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், வீண்பழிகள் என அனைத்தும் விலகி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் என்பது மிகச் சிறப்பாக கிடைக்கும். ஏதேனும் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து அதிரடியாக கைகூடி வருகிறது. குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக சாதகமாக கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலு உள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் சுபபார்வை காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளான கல்யாணம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா, வளைகாப்பு, புதுக்கடை திறப்பு விழா என எல்லாவிதமான சுபநிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான யோகவாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. குரு பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் பல விதங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். திடீர் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேரசக்தியால் ஏற்படக்கூடிய பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அரசியல் துறை, கலைத்துறை, காலியிடங்களை விற்கவாங்க அதாவது ரியல் எஸ்டேட் துறை உள்ளிட்ட பல விதங்களான துறைகளில் இந்த தருணத்தில் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்பாராத பணவரவுகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுவதால் உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், பொருளாதாரம் ரீதியாக அசுர வளர்ச்சிகளை பெறக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. பல விதங்களான பிரச்சனைகளை எதிர்கொண்டு அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொண்டு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை குரு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், மன குழப்பங்கள் என அனைத்தும் விலகி நல்ல தெளிவு கிடைத்து மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தங்குதடை இல்லாமல் இனிதாக நிறைய கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் அடுத்த 48 நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அற்புதமான சிறப்பான நிகழ்வுகள் அமைகின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும், அதாவது உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு. முழு சுபகிரகமான குரு மிகவும் பலமாக இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து உச்சம் பெறுவது சிறப்பு. ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டு அபரிவிதமான முன்னேற்றங்களை, வளர்ச்சி வாய்ப்புகளை, நன்மைகளை, பணவரவுகளை உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக செம்மையாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதீதமான வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக தீர்க்கமாக குரு உறுதி செய்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார்.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. குரு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இன்று முதல் சுமார் அடுத்த 48 நாட்களுக்கு மிகவும் பலமாக குரு அதிசார உச்சபெயர்ச்சியாக குரு கடகம் ராசியில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி மிதுனம் ராசிக்குள் நுழைவார். குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். நவக்கிரகங்களும் குருவை நட்பு கிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. குரு உச்சம் பெற்ற நிலையில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. குரு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் இந்த தருணத்தை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணங்களை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.